வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்புச் செய்திகள். நாணய நிதியத்துடனூடான பேச்சுவார்த்தைகள் வெற்றி, நிதியமைச்சு அறிவிப்பு. பொது தேர்தல் கட்டுப்பணம் செலுத்திய சுயேட்சை குழுக்கள். வாகன இறக்குமதி தொடர்பில் வெளியான மகிழ்ச்சியான அறிவிப்பு. இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் 2000த்திற்கும் மேற்பட்டோர் பலி. ஆயுதம் ஒன்றினால் தாக்கப்பட்ட நபர் ஒருவர் கொலை. ஆஸ்திரேலிய மகளிர் அணி வெற்றி. இனி விரிவான செய்திகள். அடுத்த ஆண்டு ஜனவரி மாதம் முதல் மீண்டும் வாகனங்களை இறக்குமதி செய்ய முடியும் என எதிர்பார்ப்பதாக இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. இதற்கான நிதியை ஏலவே மத்திய வங்கி ஒதுக்கியுள்ளதாக அந்த சங்கத்தின் தலைவர் இந்திக சம்பத் தெரிவித்துள்ளார். இது தொடர்பான பரிந்துரைகளையும் மத்திய வங்கி வழங்கியுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். 2024ஆம் ஆண்டுக்கான நாடாளுமன்ற தேர்தலுக்காக 122 சுயேட்சை குழுக்கள் இதுவரை கட்டுப்பணத்தை செலுத்தியுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. நேற்றைய தினத்தில் மாத்திரம் 36 சுயேட்சை குழுக்கள் கட்டுப்பணத்தை செலுத்தியுள்ளதாக அந்த ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதற்கமைய யாழ்ப்பாணம் மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களே அதிகளவான சுயேட்சை குழுக்கள் கட்டுப்பணத்தை செலுத்தியுள்ளன. குறித்த இரண்டு மாவட்டங்களிலும் 15 சுயேட்சை குழுக்கள் கட்டுப்பணத்தை செலுத்தியுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. இலங்கையின் உத்தியோகபூர்வ கடன் வழங்குனர் குழு மற்றும் சர்வதேச நாணய நிதியத்துடன் நடைபெற்ற பேச்சுவார்த்தைகளை வெற்றிகரமாக முடிவுக்கு கொண்டு வந்துள்ளதாக நிதியமைச்சு அறிவித்துள்ளது. நிதியமைச்சு நேற்று வெளியிட்ட அறிக்கை ஒன்றில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன்படி கடந்த ஜூன் மாதம் உத்தியோகபூர்வ கடன் வழங்குனர் குழுவுடன் சீனாவில் ஏற்றுமதி இறக்குமதி வங்கியுடனும் இணக்கம் காணப்பட்ட விடயங்களும் உத்தியோகபூர்வ கடன் மறுசீரமைப்பு தொடர்பான உடன்படிக்கையில் அடங்கியுள்ள விடயங்களும் சர்வதேச நாணய நிதிய நிபந்தனைகளுக்கு அமைவானது என்பதை அவர்கள் உறுதிப்படுத்தியுள்ளதாகவும் அந்த அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. புதிய ஜனாதிபதி தலைமையிலான அரசாங்கம் அறிவித்துள்ள திட்டங்களுடன் தொடர்புடைய கடன் இலக்குகள், இணக்கப்பாடுகள் மற்றும் நிபந்தனைகள் என்பவன ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளதுடன் அவற்றுக்கு அமைவாக சர்வதேச இறையாண்மை முறைகளை மறுசீரமைப்பதற்கும் அனுமதி கிடைத்துள்ளதாக நிதியமைச்சின் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. புறக்கோட்டை ரெக்ளமேஷன் வீதியில் இன்று அதிகாலை ஆயுதம் ஒன்றினால் தாக்கப்பட்ட ஒருவர் கொல்லப்பட்டுள்ளார். 33 வயதுடைய ஒருவரை இவ்வாறு உயிரிழந்ததாக புறக்கோட்டை காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தவர் தொடர்பான மேலதிக விசாரணைகள் காவல்துறையினர் முன்னெடுத்து வருகின்றனர். உயிரிழந்தவரின் சடலம் தற்போது கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். லெபனானின் தலைநகர் பெய்ரூட் மீது இஸ்ரேல் கடுமையான வான்வெளி தாக்குதல்களை நடத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த நாட்களில் 2000த்திற்கும் அதிகமானோர் கொல்லப்பட்டதாக லெபனான் சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. அவர்களில் 127 சிறுவர்களும் 261 பெண்களும் அடங்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இஸ்ரேலின் கட்டுப்பாட்டில் உள்ள கோலன் குன்றின் மீது ஆளில்லா விமான தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இதன்போது 2 இஸ்ரேலிய இராணுவத்தினர் உயிரிழந்ததாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
இனி விளையாட்டு செய்திகள். மகளிருக்கான 20க்கு 20 உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடரின் ஐந்தாவது போட்டியில் ஆஸ்திரேலிய மகளிர் அணி 6 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. குறித்த போட்டியில் ஆஸ்திரேலியா மகளிர் மற்றும் இலங்கை மகளிர் அணிகள் மோதின. இதன்படி போட்டியின் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற இலங்கை மகளிர் அணி முதலில் துடுப்படுத்தாட தீர்மானித்துள்ளது. இதற்கமைய முதலில் துடுப்படுத்தாடிய இலங்கை மகளிர் அணி 20க்கு ஓவர் நிறைவில் 7 விக்கெட்டுகளை இழந்து 93 ஓட்டங்களை பெற்றது. துடுப்பாட்டத்தில் நிலாஷி டி சில்வா 29 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார். அந்த நிலையில் 94 ஓட்டங்கள் எனும் வெற்றி இலக்கை நோக்கி துடுப்படுத்தாடிய ஆஸ்திரேலிய மகளிர் அணி 14.2 ஓவர்கள் நிறைவில் 4 விக்கெட்டுகளை மாத்திரம் இழந்து வெற்றி இலக்கை கடந்தது. துடுப்பாட்டத்தில் ஆஸ்திரேலிய மகளிர் அணியின் சார்பில் பெத் மூனி 43 ஓட்டங்களை அதிகபட்சமாக பெற்றுக் கொடுத்தார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.